Welcome to my channel. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் buymote E-Shopping app. ஆ வரிசை விடுகதையின் சிறப்பு மற்றும் இரண்டு வரி விடுகதைகள் பற்றி சில வரிகள். பகுதி 6. ஆயாள் வீட்டு தோட்டத்திலே மஞ்சள் குருவி ஊஞ்சல் ஆடுகிறது. இந்த விடுகதைக்கான பதில் 3, 2, 1 எலுமிச்சை பழம். 1000 பேர் கட்டிய மணிமண்டபம், ஒருவன் கண்பட்டால் அழியும் அந்த மண்டபம். இந்த விடுகதைக்கான பதில் 3, 2, 1 தேன்கூடு. 1000 பணம் பெறும் குதிரைக்கு அது இல்லை, அண்ணன் மனைவிக்கு இது இல்லை. இந்த விடுகதைக்கான பதில் 3, 2, 1 கொம்பு மீசை. ஆழக்குழி பறித்து நீல விதை போட்டு ஆண்டு ஐந்தாகியும் முளைத்து வரவில்லை. இந்த விடுகதைக்கான பதில் 3, 2, 1 பிணம். ஆள் இறங்காத கிணற்றிலே மரம் இறங்கி கூத்தாடுது. இந்த விடுகதைக்கான பதில் 3, 2, 1 மத்து. ஆள் இறங்காத கிணற்றிலே மயில் இறங்கி தண்ணீர் குடிக்குது. இந்த விடுகதைக்கான பதில் 3, 2, 1 நீர் இறைக்கும் வாளி. ஆள் எருத மலையில் 1000 பூ பூத்திருக்கு. இந்த விடுகதைக்கான பதில் 3, 2, 1 விண்மீன் நட்சத்திரம். ஆற்றிலே 10 மரம் அசைது பிடுங்க முடியவில்லை. இந்த விடுகதைக்கான பதில் 3, 2, 1 விரல்கள். ஆற்றோரம் போகும் கடாவுக்கு கிள்ளி பிடிக்க மயிரில்லை. இந்த விடுகதைக்கான பதில் 3, 2, 1 ஆமை. 6 பைசாவுக்கு 6-7 காதம் பறந்து அடிபட்டு குத்துப்பட்டு வீடு வந்து கிடக்குது. இந்த விடுகதைக்கான பதில் 3, 2, 1 அஞ்சல் அட்டை போஸ்ட் கார்டு. ஆற்றுக்கு அக்கறையில் தென்னை மரம் காய்க்காது பூக்காது கண்ணுக்கு தெரியாது. இந்த விடுகதைக்கான பதில் 3, 2, 1 புருவம்.
ஆனைக்கும் குதிரைக்கும் எட்டாத தண்ணீர், தொடை குதிரைக்கு தொடையளவு தண்ணீர். இந்த விடுகதைக்கான பதில் 3, 2, 1 தவளை. ஆனை போய் 6 மாதம், ஆய்த்தாரை அப்படியே இருக்கு. இந்த விடுகதைக்கான பதில் 3, 2, 1 வாய்க்கால். ஆனை விரும்பும் சேனை விரும்பும், அடித்தால் வலிக்கும் கடித்தால் இனிக்கும். இந்த விடுகதைக்கான பதில் 3, 2, 1 கரும்பு. இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர் BuyMote E-Shopping app. நன்றி, வணக்கம். இப்படிக்கு DSKTHAGAVALCHannel.